ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் தமிழர் கட்சி தலைவர் Seeman அவர்கள் thalapathyயை பாராட்டியிருக்காரு. அதாவது புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு thalapathy நேத்தி பனையூர் ஆபீஸ்ல நிவாரணப் பொருட்களை கொடுத்திருந்தாரு. ஸோ அதை பத்தி இன்னைக்கு Seeman அவர்கள் கிட்ட கேட்டதுக்கு இந்த மாதிரி பண்ணதுக்காக thalapathyயை பாராட்ட வேண்டும், அண்டு களத்திற்கு போயிட்டு நிவாரணப் பொருட்களை கொடுக்காம ஆபீஸ்க்கு வர சொல்லி கொடுத்திருக்காரு, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அவர் களத்திற்கு போனால் பாதிக்கப்பட்ட மக்களோட கூட்டத்தை விட அவரை பார்க்கணும்னு நினைக்கிற கூட்டம் அதிகமாயிடும். ஸோ அதை வேற அப்புறம் தனியா சமாளிக்கணும். ஸோ நேர்ல அழைச்சாவது உதவணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு, அதை பாராட்டியாகணும் அப்படின்ற மாதிரி Seeman அவர்கள் பேசியிருக்காரு. இவர் thalapathy பத்தி இந்த மாதிரி பாசிட்டிவா பேசினது ஆச்சரியமா தான் இருக்கு. அதுவும் thalapathy நேத்து ஆபீஸ்ல கூட்டு நிவாரண பொருட்கள் கொடுத்ததால thalapathyயை விமர்சனம் பண்ணி நிறைய மீம்ஸ் கான்ட்ரவர்சி எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. நிறைய thalapathy ஃபேன்ஸுமே களத்திற்கு போயிட்டு உதவி பண்ணிருக்கலாம்னு தான் நினைச்சோம். ஏன்னா ஆக்டரா இருக்கிற வரைக்கும் இது ஓகே, பட் ஓட்டு வாங்கணுன்றப்போ களத்திற்கு வந்தாதான் அது இன்னும் இம்பாக்டா இருக்கும். ஏன்னா நாளைக்கு ஓட்டு கேட்க போகும்போது கூட்ட நெரிசல்லாம் வரதான் செய்யும். ஸோ அதுக்காக பிரச்சாரம் பண்ணாம இருக்க போறது இல்ல. ஸோ அதனால கூட்டம் வந்து அதை சமாளிக்கிறதுக்கான வழியை தான் பார்க்கணும். அதுவும் thalapathy சின்னதா ஒரு தவறு பண்ணாலும் அதை மிகப்பெரிய பேசு பொருளா ஆக்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. ஏன்னா thalapathy நேத்து நிவாரண பொருட்கள் கொடுத்ததை எல்லாரும் விட்டாங்க, ஆபீஸ்க்கு ஏன் கூப்பிட்டு கொடுத்தாரு அப்படின்றதான் மிகப்பெரிய அளவுல பேசினாங்க. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் எதிரிகளுக்கு கண்டென்ட்டே கொடுக்க கூடாது. ஸோ அதனால இனிமேல் என்னன்னாலும் களத்துல இறங்கி உதவி பண்ற மாதிரியான ஒரு டீமை உருவாக்கணும். ஏன்னா காசை ஸ்பெண்ட் பண்ணி நல்லது பண்ணது நெகட்டிவா திரும்புதுன்னா உடனே அதை ஃபிக்ஸ் பண்ணி இனிமேல் நடக்காத மாதிரி பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.